ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் வந்து ஒரு ஜாதகர் பிறந்தார் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு குடும்பத்துக்கு தேவையான நிரந்தரமான ஒரு வருமானம் எப்படி கொண்டு வரலாம்? வருமானம் கொண்டு வரக்கு 1000 வழி இருக்குது. எளிமையாக எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றாடம் நீங்கள் கேட்கக்கூடிய பக்தி பாடல்கள் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை கண்டிப்பாக கொண்டு வரலாம். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை ஒரு வாரமாக உட்கார்ந்து யோசித்து, இதையும் நானும் என் வாழ்க்கையில் வந்து நான் சில அனுபவங்களை, நான் கேட்குற பாடல் எப்படி கேட்டிருக்குங்கிறத கொஞ்சம் யோசித்து எனக்கு கிடைச்ச விஷயத்தை தெளிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நான் கொடுக்குற இந்த அம்மன் பாடல்கள் சம்பந்தப்பட்ட பக்தி பாடல்கள் மந்திரமாகவோ நீங்கள் வந்து பாடலாகவோ எப்படி வேணாலும் கேட்டுக்கலாம். தெய்வத்தின் பேரை சொல்லிடுறேன், என்னென்ன தெய்வம் அப்படிங்கிறத. அந்த தெய்வத்தின் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள் என்னென்ன உங்களுக்கு வந்து அந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை உங்களால் கேட்க முடியுமோ அதை வந்து நீங்கள் வரிசையாக இப்போ நான் வந்து தெளிவாக கொடுக்குற விஷயத்தை வந்து வரிசையாக அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சு தினசரி காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, 6 மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, ஏன் 8 மணிக்கு தான் நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, தினசரி காலை நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த பாடலை வந்து உங்கள் வீட்டில் ஒரு 10-15 பாட்டு சொல்கிறேன். அந்த 15 சாங்ஸையும் வந்து நீங்கள் அப்படியே கேட்டுகிட்டே வந்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையான வருமானம் எந்த சூழலிலும் தடையில்லாமல் வரும். நான் ஒரு பரிகாரம் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பரிகாரத்தை வந்து முதல்ல நான் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா நான் ஒரு சமையல் பந்தி பரிமாறுறேன், அது டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நான் பார்க்கணும். அப்போ தான் உங்கள்கிட்ட வந்து ருசி என்னங்கிறத நான் உங்களுக்கு கேட்க வேண்டியதில்லை. இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்து ருசி நல்லா இருந்துச்சா ருசி நல்லா இருந்தான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி கான்செப்ட் கிடையாது. எல்லா விஷயத்தையுமே நானே உணர்ந்து நானே அனுபவித்து என் தாய் முத்தாரம்மன் அருளால் எனக்கு கிடைச்ச விஷயத்த நான் என் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து சரியாக வருதான்னு செஞ்சு பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போது உங்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் தான் உங்களுக்கு வந்து தனவரவை வந்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம். நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கறதுக்கு இந்த 4 ஸ்தானம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த 4 ஸ்தானம் சம்பந்தப்பட்ட பாடல்கள் எல்லாம் தெளிவாக கொடுக்குறேன், அது பக்தி பாடல்களாக. இந்த 4 ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அது என்னென்ன மாவட்டமாக வருது, அது அந்த மாவட்டத்தில் உள்ள கோவில்கள் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த கோவில்களில் உள்ள பாடல்களை நீங்கள் மந்திரமாகவோ நீங்கள் வந்து பாடலாகவோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வரிசையாக நீங்கள் கேட்கும் பொழுது, தினசரி கேட்டுட்டு வரும்பொழுது வருமானம் அப்படிங்கிறது ஒரு நாளும் குறை இருக்காது. சில பேருக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வீட்டுக்குள்ளே வராது. வருமானம் இவர் வேலைக்கு போவார், எல்லாமே அங்கே சம்பளம் வாங்கிட்டு வருவார், வர்ற வரல அங்கே டாஸ்மார்க் அப்படி இப்படின்னு போய் வரும்போது வீட்டுக்கு மிச்சம் வராது. ஆனால் சில குடும்பத்தில் வந்து வருமானம் ஃபுல்லாக வரும், ஆனால் தங்காது, செலவாகி போகும். தொடர்ச்சியாக இந்த பாடலை நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து காசு அப்படிங்கிறது வந்து பணம் அப்படிங்கிறது நிரந்தரமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சூழலில் எந்த ரூபத்தில் ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தேவையான பணம் வந்துடும்.
சில பேருக்கு வந்து 2 மாதம் வேலைக்கு போவாங்க, சம்பளம் வாங்கிட்டு வந்துருப்பாங்க. 4 மாதம் வேலைக்கு போக மாட்டாங்க. அப்புறம் 2 மாதம் வேலைக்கு போவாங்க, அப்புறம் 4 மாதம் வேலைக்கு போக மாட்டாங்க. இப்படி கணக்கு பண்ணால் வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதம் வேலைக்கு போயிருப்பாங்க, 7 மாதம் வேலைக்கு போக மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்? நிரந்தர வருமானம் இல்லை. அப்போ நிரந்தர வருமானம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்ன நடக்கும்னா வீட்டில் தேவையில்லாமல் அக்கம் பக்கம் கையேந்திர சூழல் உருவாகிரும், கடன் வாங்குற சூழல் உருவாகும். இந்த கடன் வாங்குற சூழல் உருவாகாமல் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நிரந்தரமான வருமானம், குடும்பத்துக்கு தேவையான வருமானம் கரெக்டாக உள்ளே வருவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு எளிமையான விஷயந்தான் இது. நான் சொல்கிற இந்த பாடல்களை வந்து பக்தி பாடல்களை அப்படியே வரிசையாக நீங்கள் வந்து நெட்டில் டவுன்லோட் பண்ணி இல்லை யூடியூப்பில் சர்ச் பண்ணி வச்சு அப்படியே நீங்கள் பென் டிரைவராயும் போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணி டெய்லி அதே மாதிரி கேட்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து செல்ஃபோன்லேயே வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சு வரிசையாக அந்த 15 10 15 பாட்டையும் காலையிலே தூங்கி எந்திரிச்ச உடனே இந்த பாட்டை அப்படி போட்டு விட்டுட்டு நீங்கள் பாட்டு அது பாட்டு படிச்சுட்டு இருக்கட்டு, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்காக டெய்லி 1 மணி நேரம் அது பாட்டுக்கு காலு காலு வாழு வாழுன்னு சத்தம் போட்டே இருக்கட்டுமே. சரிங்களா? அது பாட்டுக்கு அது பேசி அது அந்த பாட்டு படிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாதம் நீங்கள் செஞ்சாலே வருமானம் அப்படிங்கிறது நிரந்தரமாக உள்ள வரதுக்குண்டான சூழல் உருவாகிவிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பாடல், இயல், இசை என்று சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த இசைக்கு மயங்காதவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. இறைவனே இசைக்கு அடிமை. சரிங்களா? இறைவனே இசைக்கு அடிமையாகி தான் கேட்குற வரத்தை போது அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறான். அப்போ உங்கள் ராசி லக்கணத்துக்கு 2, 5, 8, 11 என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தானத்தில் உள்ள அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட ராசியில் உள்ள தெய்வங்களை நீங்கள் சரியாக கையில் பிடித்து பாடலாகவோ மந்திரமாகவோ நீங்கள் வரிசையாக நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா 2, 5, 8, 11 அப்படி இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் கரெக்டாக ஒரே சீராக வந்துக்கிட்டே இருக்கும். அதை இப்போ தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம். உங்கள் ராசி லக்கணத்திற்கு இரண்டாவது ராசி என்று சொல்லக்கூடிய ராசி வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் உள்ள ஊர்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடல் கும்பகோணம் சுற்றியே தான் வரும். அந்த அமைப்பு எல்லாமே தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில். அப்போது மேல் மலையனூர் அங்காளம்மன் சாங்ஸ் பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து திருவாரூரில் உள்ள தியாகராஜ சுவாமி சம்பந்தப்பட்ட பாடல் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிமலை முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள். பட்டுக்கோட்டையில் உள்ள நாடி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். ரங்கநாதன் திருச்சி ரங்கநாதன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். நவக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 நவக்கிரகங்கள் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் பாடல்கள். அடுத்து வந்து திருச்சியில் உள்ள உறையூர் வெக்காளி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். திருவானைக்காவிலில் உள்ள அங்காள அகிலாண்டேஸ்வரி சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வருது. புரியுதுங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இந்தந்த பாடல்களை மந்திரங்களாகவோ நீங்கள் வந்து பாடலாகவோ ஒவ்வொரு பாட்டு வச்சா போதும். நீங்கள் இதுக்காக நிறைய அடுக்கி வைக்கணுங்க அவசியம் இல்லை. நான் சொல்கிறதுலேருந்து ஒவ்வொரு பாடல்கள் வரிசையாக வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் வந்து சில அம்மன் பாடல் வருது, ஆண் தெய்வம் பாடல் வருது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு பாடலாக வச்சுக்கிங்க போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வரும், நெல்லை மாவட்டம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வரும். அப்போது உங்களுக்கு வந்து 5ஆம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்துக்கு உண்டான ஊர் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் சொல்கிறேன், விருதுநகர், இந்த கான்செப்டில் உள்ளே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய பாடல் அப்படின்னாச்சுன்னா என் தாய் முத்தாரம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், தேவி என் தாயின் திருக்கோயிலில் உள்ள முத்தாரம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள், 2 பாட்டு உண்டா போதும். இதுக்காக நீங்கள் முத்தாரம் பாட்டில் பல லட்சம் பாட்டு இருக்குது, அவ்வளோ பாட்டு வைக்கணும் அப்படிங்கிறதில்ல. ரெண்டே ரெண்டு பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச இஷ்டமான பாட்டு, மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையில் உள்ள காந்தி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், நெல்லையப்பர் பாடல்கள், காந்திமதி அம்மன் பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், அதில் மந்திரங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கன்னியாகுமரியில் உள்ள கன்னியாகுமரி அம்மன் பாடல்கள், மந்திரங்கள். சுவாமி தோப்பில் உள்ள ஐயா நாராயண சுவாமி சம்பந்தப்பட்ட பாடல்கள். அதே சமயத்தில் ஆரல்வாய் மொழியில் உள்ள இசக்கி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள். இதில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பாடல்களையும் நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும். வரிசையாக நீங்கள் வச்சு நீங்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு 15 பாட்டு செலெக்ஷன் பண்ணி வரிசையாக ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பாடல்கள் அல்லது ஒவ்வொரு மந்திரங்கள். சரி, பாடல் 5 நிமிஷம் போகுமப்பா இல்லை, ஒவ்வொரு மந்திரங்களை யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து தனுசு ராசியாக வேலை செய்யும். அப்போ 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு என்னன்னு கேட்டால் தனுசு அப்படிங்கிறது கோயம்புத்தூர் சம்பந்தப்பட்ட, ஈரோடு சம்பந்தப்பட்ட இந்த அமைப்பில் உள்ளே வந்துடும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய மந்திரங்களை எப்படி கேட்கலாம்னு கேட்டினா பழனி மலை முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், கோவையில் உள்ள தண்டு மாரியம்மன், கோணியம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து ஈச்சனாரி விநாயகர் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். ஈரோட்டில் உள்ள சின்ன மாரியம்மன், பெரிய மாரியம்மன் கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலில் உள்ள மந்திரங்கள், பாடல்கள். அடுத்து வந்து சிவன்மலை சம்பந்தப்பட்ட முருகன் பாடல்கள், சென்னிமலை சம்பந்தப்பட்ட முருகன் பாடல்கள் ப்ளஸ் மந்திரங்கள். இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு வருமானத்துக்கு வந்து திடீரென்று ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தையும், ஒரு 5000 எதிர்பார்த்துட்டு இருக்கும் கிடைக்கல, திடீர்னு பார்த்தீங்கன்னா 10,000 அக்கௌண்ட்டில் பணம் வந்துடும், திடீர்னு யாராவது தந்துட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்குண்டான ராசி உங்களுக்கு வந்து 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் உள்ள தெய்வங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மதுரை சம்பந்தப்பட்ட, திருச்சி சம்பந்தப்பட்ட ஏரியாவே வரும். அப்போது மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், சொக்கநாதர் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், மீனாட்சி மந்திரங்கள், இது போன்ற பாடல்களை நீங்கள் வந்து 2 பாட்டு நீங்கள் நல்ல பாட்டாக நல்ல சாங்ஸாக ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து சமயபுரம் மாரியம்மன், மலைக்கோட்டை சம்பந்தப்பட்ட விநாயகர் சம்பந்தப்பட்ட சாங்ஸ், மந்திரங்கள் உள்பட. அடுத்து திண்டுக்கல்ல உள்ள கோட்டை மாரி அம்மன் சாங்ஸ், திண்டுக்கல்ல உள்ள கோட்டை மாரியம்மன் சாங்ஸு. அடுத்து திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ்.
அப்போ இவ்வளோத்தையும் நீங்கள் ரெகுலராக நீங்கள் வந்து வரிசையாக இதை வந்து நீங்கள் குண்டக்க மண்டக்க இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி ஏற்றக்கூடாது. நான் சொல்கிறது 2 5 8 11 வரிசையாக கொடுத்துருக்குறேன். இதை வந்து நீங்கள் வரிசையாக ஏற்றி வச்சு கேட்கும்போது தான் சரியாக வேலை செய்யும். நீங்கள் வந்து கையை இப்படி வணங்கும் போது தான் வணக்கம்னு வரும். நீங்கள் இப்படி இப்படி வணங்குனீங்கன்னா வணக்கம் வராது. அப்போ நீங்கள் வந்து கேட்குற பாடலை வரிசையாக கேட்கணும். 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம், இப்படி தொடர்ச்சியாக கேட்கும்போது தான் அது வேலை செய்யும். சரிங்களா? இது ரெகுலராக பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கேள்வி வரும், அப்போ நாங்கள் இஷ்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட பாடல் கேட்கக்கூடாதா, இது என்னப்பா புது கதையாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்கிறது என் மைண்டு கேட்குது. இவ்வளவு நாளும் நம்ம ஒரு தெய்வத்தை இஷ்டமாக வணங்கிட்டு இருப்போம், ஒரே தெய்வத்தை வணங்கிக்கிட்டு நம்ம அதே பாட்டை சாங்ஸை கேட்டுகிட்டே இருக்கோம், ஒரு மாற்றம் தெரியலையே. அப்போ நம்ம ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஒரே தெய்வம் சம்மந்தப்பட்ட பாடலை, இஷ்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட பாடலை வந்து நீங்கள் விரும்பி கேட்கும்போது உங்கள் மனம் அமைதியாகும். உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுடைய மனங்கள் அப்படிங்கிறது அமைதியாக இருக்கும். எந்த வித டென்ஷன்லாம் ஃப்ரீயாக இருக்கும். காசு அதுக்கு தான் நான் பரிகாரம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்போது நீங்கள் இஷ்டப்பட்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட சாங்ஸையும் கேளுங்க, வேண்டான்னு சொல்லலை. வரிசையாக இந்த சாங்ஸ் எல்லாமே கேட்டுட்டு அப்படியே இஷ்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட சாங்ஸ் மந்திரங்களையும் சேர்த்து உள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் சிந்தாமல் செதறாமல் வெளிப்பக்கம் யார்ட்டையும் கடனாக போகாமல் சம்பாதிக்கிற வருமானம் அப்படியே குடும்பத்துக்குள்ள வந்து அப்படியே உங்கள் வீட்டில் வந்து உட்காரும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். இதில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அது என்னென்ன சினிமா பாடல் கேட்கலாமா அப்படிங்கிறத நான் யோசித்து சொல்கிறேன். இப்போ பக்தி பாடல் சம்மந்தப்பட்ட விஷயம். காலையில் ஒரு நேரம் ஒலிக்க விடுங்க, சாயங்காலம் ஒரு மணி நேரம் ஒலிக்க விடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது ஒரு மாதம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சரி, வருமானத்தில் வந்து நிரந்தர ஒரு வருமானம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நிரந்தர ஒரு வருமானம் வர அப்படிங்கும்போது நம்ம இதை கேட்காம விட்டுறக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக ஒரு விஷயம் செய்யும்போது அந்த விஷயம் நமக்கு நல்லதாக படுதோ அந்த விஷயத்தை காலம் முழுவதும் செய்யணும். எந்த ஒரு விஷயம் செய்யும்போது நம்மளுக்கு அதில் பிரச்சனை உருவாகுதோ அந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யவா வேண்டாமான்னு யோசித்து செய்யணும். இப்போ வருமானத்துக்கு உண்டான அமைப்பு கொடுத்துருக்கிறேன், நிரந்தர வருமானம் வருது. காலம் ஃபுல்லாக இந்த பாட்டு கேட்கறதுனால இந்த மந்திரங்கள் கேட்கறதுனால உங்களுக்கு என்ன வந்துட போகுது, யோகம் தானே வருது, கேட்டுக்கிட்டே இருங்க. காலம் முழுவதும் கேட்க கேட்க உங்களுக்கு வருமானத்தில் குறை இருக்காது. குடும்பத்தில் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட குழந்தை, குடும்பம், வருமானம் அருமையாக வந்துட்டு இருக்கும். 5ஆம் இடம் சொல்லக்கூடிய குழந்தை, குழந்தை செல்வங்கள் சிறப்பாக இருக்கும். 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ஆயுள், ஆயுள் சார்ந்த விஷயம் சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் கொட்டிக்கிட்டே இருக்கும். வேலை முடிஞ்சு போச்சு. இதை ரெகுலராக செய்யும்போது 2 5 2 5 8 11 போன்ற ஸ்தானங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இறைவன் இந்த பிரபஞ்சத்துக்கு கட்டளையிட்டு எந்த ஒரு ரூபத்திலேயாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தேவையான பணத்தை, ஒரு வருமானத்தை, நிரந்தரமான ஒரு வருமானத்தை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்க இந்த இறைவன் உங்களுக்கு அருளுவான். இதுவே என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.